வலை போகிறத லைவ் ஏறுறேன்.
நான் எடுத்துட்டேன். போகிற போகிறதெல்லாம் பார்த்துட்டேன்.
இதுதான் ஒரு பெரிய விஷயமா இருக்கும். பட்டாணி பார்த்தா நல்லா அருமையாக எடுத்து வச்சுக்கிறாங்க. லைட்டாக சூப்பராக இருந்தான். என்னடா குமுள் விடுது, தண்ணியை கேமரா வச்சுடு குமுள்லாம் விடுது. மீனால் குமுளா விடுதா
மீன் இருக்கா?
தெரியல தம்பி.
நம் எதோ இழுக்குதா?
அந்த அதிகமாக இருந்தால் தெரியும், மிச்சமாக இருக்குதுல்ல அப்போ காட்டி குத்துறோம். ஏய் காடு தான் இருக்குது போல.
ஐயோ,
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பெஸ்ட்டாக மீன் மேலே வருது, மேலே வருது பாருங்க, துடிக்குது பாருங்க, துடிக்குது பாருங்க, தெரியுங்களா தெரியுங்களா? பாருங்க பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பாருங்க, நிறைய மீன் வருது பாருங்க. நல்லா பாருங்க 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 பாருங்க, இதை பாருங்க பாருங்க, பார்த்தீங்களா ஃப்ரெஷ்ஷாக மீன் வருது பாருங்க. பாண்டிச்சேரி யார் பாருங்க, வாங்க ஃப்ரெஷ் மீன் கிடைக்கும்.
வாத்தா தூண்டி போட்டு
ஒரு இறா என்ன ஒரு இறா ஒரு சைஸாக மாட்டிக்கிறாரு. சுமாராக இருக்கும். தூண்டி போட்டால் தூண்டில் போட்டு போட்டால் செம மீன் போடும்.
தூண்டி போட்டு வெட்டி பார்ப்போம். எதக்குது
ஒரு புதுசாக ஆளுக்கு போகும், காரோ புதுசாக நீ எடுத்துக்கிட்டு
ஒன்றும் அந்த யாராவது தொட்டு கூட வாங்கணும்னு கூட தெரியல.
உனக்கிட்ட ஆப்பணும்னு அந்த மா கொடுவ ஆடு போச்சுன்னா அது ஓங்கிட்ட தான் போய் சேரும், வேற யார்கிட்டையும் போகாது.
என்ன என்ன என்ன
இரு நானா அப்படி செஞ்சுனா இறா வராது, இறா தலை தான் வரும்.
செத்தகண்டியை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது.
இந்த
எடுக்கணும்.
போன நேரம் நல்ல நேரமாக தான் வாய வைக்காமல் இருக்கும். பசி மேலே இருந்ததுன்னா கூட எது வந்தாலும் ஐசாவாதுடா கருப்புறா.
எட்டுன்னு போய் போடு போடு, நான் எட்டுன்னு போய் செத்துருக்கிற போதா?
கடலில் போட்டால் கொடுவா போடும்.
நாலு மடவை ஒரு செத்த கண்ட கேரளா கறிமீன் பாருங்க.
ம்,
லைக் பண்ணுங்க. நீங்கள் ரெகுலராக லைக் பண்ணீங்கன்னா தான் நான் கண்டினியூ உங்களுக்கோசம் வீடியோ போடுவேன். லைக் பண்ணுங்க.
அது குட்டி போட்டால் காட்டும். குட்டி வீடியோ காட்டும், குட்டி போட்டால் காட்டும்.
அட வரண்டா, அது காடுறா, அது இல்லை காடு தான் செஞ்சு மோசமாக நிற்கிது.
காடா?
திருப்பி போடு மூடியில் கை விட்டு ஒரு கேமரா.